இந்தியாவின் ராணுவம் உலகின் சக்தி வாய்ந்த ஒன்று. 1.4 மில்லியனுக்கும் மேற்பட்ட வீரர்களையும் ஆண்டுக்கு 70 பில்லியன் டாலருக்கும் அதிகமான பட்ஜெட்டையும் கொண்டது. இந்திய ராணுவம் மலை மற்றும் பாலைவன களங்களில் வல்லுநராக இருக்கிறது. கடுமையான நிலைகளில் எல்லைகளை பாதுகாக்கும் திறனையும் கொண்டிருக்கிறது. இந்திய வான்படை ரஃபேல், சுகோய் Su-30 MKI போன்ற விமானங்களையும் தேஜஸ் போன்ற சொந்தமாக தயாரிக்கப்பட்ட போர் விமானங்களையும் கொண்டிருக்கிறது. இந்திய கடற்படை INS Vikrant மற்றும் INS Vikramaditya போன்ற 2 விமான கப்பல்களையும் அணுசக்தியால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களையும் புதிய அழிவு படகுகளையும் கொண்டு கடல் பிராந்திய பாதுகாப்பிலே முக்கிய பங்கு வகிக்கிறது. அக்னி போன்ற நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் பிரம்மோஸ் போன்ற துல்லிய தாக்கு ஏவுகணைகள் இந்தியாவின் தாக்குதல் திறனை உலக அளவில் வலுப்படுத்துகிறது. விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் இணைய பாதுகாப்பில் இந்தியாவின் முன்னேற்றமும் கூட இராணுவ திறனை மேம்படுத்துகிறது. வெளிநாட்டு இறக்குமதியிலே சில சவால்கள் இருக்கிறது என்பதால் உள்நாட்டு உற்பத்தியை வலுப்படுத்துவது மூலம் இந்தியாவினுடைய பாதுகாப்பு துறையை வலுப்படுத்துவதற்கும் முயற்சி செய்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் ராணுவ வீரர்கள் பல்வேறு போர் சூழல்களுக்கு தயாராக கடுமையான பயிற்சிகளை மேற்கொள்கிறார்கள். இது மலைகள், காடுகள் என்று பல்வேறு சூழல்களை உள்ளடக்கியது. இந்திய ராணுவத்திற்கு ஜம்மு காஷ்மீரில் அமைந்துள்ள உயர் மலை போர்த்திறன் பயிற்சி கூடமான HAWS இருக்கிறது. இங்கு வீரர்கள் கடும் குளிர் மற்றும் கடினமான நிலப்பரப்புகளில் போரிடுவதற்கு தயாராகின்றார்கள். அதே போல மிசோரமில் உள்ள பயிற்சி கூடமான CIJWS கிளர்ச்சிகளை கையாள சிறப்பு பயிற்சிகளை வழங்குகிறது. கடற்படை வீரர்கள் இந்திய கடற்படை அகாடமியில் பயிற்சி பெற்று கடல் வியூகம், வழிநடத்தல் மற்றும் நீருக்கடியில் போராடும் திறன்களை கற்றுக்கொள்கிறார்கள். விமானப்படையிலே விமானங்களை இயக்கும் திறன், வியூகங்கள் மற்றும் மேம்பட்ட போர் விமானங்களை கையாள்வதற்கான பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. இந்த பயிற்சிகள் இந்தியாவின் வீரர்கள் உடல் ரீதியாக மட்டுமல்லாது மன ரீதியாகவும் பலமானவர்களாக இருப்பதை உறுதி செய்கின்றன. மேலும் எந்த போராட்டத்தையும் எதிர்கொள்வதற்கு அவர்களை தயார்படுத்துகின்றன. தெற்காசியாவிலே ராணுவ திறனிலும் செல்வாக்கிலும் India முன்னணியில் இருக்கிறது. பெரும் அளவிலான ராணுவம், நவீன ஆயுதங்கள் மற்றும் வளர்ந்து வரும் உள்நாட்டு பாதுகாப்பு தொழில்துறையின் மூலமாக India ஒரு பிராந்திய தலைவராக திகழ்கிறது. இந்திய கடற்படை இந்திய பெருங்கடலில் பாதுகாப்பை நிலைநாட்டுவதில், கடற்கொள்ளையரை எதிர்கொள்வதில் மற்றும் முக்கியமான கடல் வணிக வழிகளை பாதுகாப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. ரஃபேல் மற்றும் சுகோய் Su-30 MKI போன்ற மேம்பட்ட போர் விமானங்களை கொண்ட இந்திய வான்படை பிராந்தியத்திலே ஆதிக்கம் செலுத்தும் ஒன்று. இந்தியாவின் ராணுவ பலம் China வின் செல்வாக்கை சமநிலைப்படுத்துவதோடு Bhutan, Nepal, Maldives போன்ற சிறிய அண்டை நாடுகளுக்கு பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் பயிற்சிகளையும் வழங்குகிறது. இருதரப்பு ஒப்பந்தங்கள் மற்றும் கூட்டுப்படை பயிற்சிகளில் பங்கேற்பதன் மூலமாக India பிராந்திய கூட்டாளிகளுடன் உறவுகளை வலுப்படுத்துகிறது. பாகிஸ்தான் மற்றும் China வுடன் உள்ள எல்லை பிரச்சனைகள் போன்ற சவால்களை சமாளித்தாலும் India தெற்கு ஆசியாவில் நிலைத்தன்மை மற்றும் அமைதிக்கான தனது நோக்கத்தை முன்னெடுத்து தன்னை நிலைநிறுத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
India வும் China வும் உலகின் மிகப்பெரிய இராணுவ சக்திகளாக உள்ளார்கள். ஒவ்வொன்றும் தனித்துவமான திறன்களை கொண்டிருக்கிறார்கள். நவீன தொழில்நுட்ப ஆயுதங்களான ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மற்றும் ஸ்டெல்த் போர் விமானங்கள் போன்றவை China விடம் இருக்கிறது. India வும் சமீபத்திலே ஹைப்பர்சோனிக் ஏவுகணைக்கான சோதனையை முடித்திருக்கிறது. அதே சமயம் அதனுடைய இராணுவம் எல்லை பகுதியில் உள்ள தொடர் மோதல்களாலும் பல ஆண்டுகளாக நடைபெற்ற போராட்டங்களாலும் போர் அனுபவத்தை பெற்றிருக்கிறது. அதை போல நட்பு நாடுகளான America, RUSSIA, பிரான்ஸ் போன்றவற்றின் கூட்டணியும் அதன் பலமே. ரஃபேல் போர் விமானங்கள் மற்றும் S-400 போன்ற முன்னணி பாதுகாப்பு உபகரணங்களை பிற நாடுகளிடமிருந்து பெறுவது அதற்கான உதாரணங்கள். கடற்படை ஆற்றலில் China வின் கடற்படை India வை விட பெரியது. பல நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் வான்தளவு கப்பல்களை கொண்டிருக்கிறது. என்றாலும் இந்திய பெருங்கடலில் India வின் இருப்பிடம் முக்கிய கடல் வணிக வழிகளை கட்டுப்படுத்துகிறது. இரண்டு நாடுகளும் அணுசக்திகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. India மற்றும் RUSSIA இரண்டு நாடுகளுமே வரலாற்று சிறப்புமிக்க இராணுவ கூட்டாளியாக பனிப்போர் காலத்திலிருந்தே இருக்கிறார்கள். கடந்த சில தசாப்தங்களாக RUSSIA India வின் மிக நம்பகமான பாதுகாப்பு ஆயுத விநியோகராக இருந்து வருகிறது. இது மேம்பட்ட ஆயுதங்கள், தொழில்நுட்பம் மற்றும் பயிற்சிகளையும் வழங்குகிறது. அதிலே MiG போர் விமானங்கள், D-90 டாங்கிகள் மற்றும் பிரம்மோஸ் ஏவுகணைகள் அடங்கும். பிரம்மோஸ் என்பது இரண்டு நாடுகளும் சேர்ந்து உருவாக்கிய ஏவுகணை. இரண்டு நாடுகளும் இந்திரா போன்ற கூட்டு பயிற்சிகளையும் நடத்துகிறார்கள். இது அவர்களின் படைகளுக்கு இடையே ஒத்துழைப்பை வலுப்படுத்துகிறது. RUSSIA இந்திய கடற்படைக்கு அகுலா வகை அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை குத்தகைக்கு வழங்கியிருக்கிறது. சமீப காலங்களில் India தனது பாதுகாப்பு இறக்குமதிகளில் மாறுபாடுகளை கொண்டிருந்தாலும் RUSSIA முக்கிய கூட்டாளியாகவே இருந்து வருகிறது. இந்த கூட்டாண்மை India வின் இராணுவ வலிமையை அதிகரிப்பதோடு உலக புவிசார் அரசியலில் அதன் சர்வதேச தன்னிச்சையையும் வலுப்படுத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. India மற்றும் America ராணுவ தொடர்புகளை கடந்த 20 ஆண்டுகளில் மிகுந்த அளவில் வலுப்படுத்தி இருக்கிறார்கள். LEMOA தொகுப்பு பரிமாற்ற ஒப்பந்தம், COMCASA தகவல் பரிமாற்றம் மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தம், BECA அடிப்படை பரிமாற்றம் மற்றும் ஒத்துழைப்பு ஒப்பந்தம் போன்ற முக்கிய உடன்படிக்கைகள் இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான ராணுவ ஒத்துழைப்பை மேம்படுத்துகின்றன. India America விடமிருந்து முக்கியமான பாதுகாப்பு உபகரணங்களை பெறுகிறது. அவற்றில் அப்பாச்சி மற்றும் சினுக் ஹெலிகாப்டர்கள், P-81 கடல் கண்காணிப்பு விமானங்கள் மற்றும் M777 ஹவிச்சர்கள் அடங்கும். அதே போல மலபார் போன்ற கூட்டு பயிற்சிகள் ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளோடு சேர்ந்து இந்தோ பசிபிக் பகுதியில் பிராந்திய பாதுகாப்பில் உறுதிப்பாட்டையும் காட்டுகிறது. விற்பனைக்கு அப்பால் America India வின் உள்ளூர் பாதுகாப்பு திட்டங்களையும் ஆதரிக்கிறது. இந்த ஒத்துழைப்பு India வின் பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்துவதோடு இரண்டு நாடுகளின் படைகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பையும் மேம்படுத்துகிறது. India America ராணுவ உறவுகள் பிராந்திய சவால்களை எதிர்கொள்வதில், குறிப்பாக ஆசியாவில் China வின் செல்வாக்கை சமப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சுடனான இந்தியாவின் இராணுவ ஒத்துழைப்பு முக்கியமான ஒன்று. 2016இல் ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கான முக்கிய ஒப்பந்தம் இந்த ஒத்துழைப்பின் மிக முக்கியமான நிகழ்வாக இருந்தது. தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் மற்றும் பல்வகை பயன்பாடுகளுக்காக அறியப்படும் இந்த விமானங்கள் இந்திய விமானப்படையின் திறன்களை வலுப்படுத்தியது, இரண்டு நாடுகளின் உறவையும் மேம்படுத்தியது. ரஃபேலை தொடர்ந்து கடற்படை பாதுகாப்பு, ஏவுகணை தொழில்நுட்பம் மற்றும் சைபர் பாதுகாப்பு என்பவைகளும் அந்த வரிசையிலே அடங்குபவை. பிரான்ஸ் இந்தியாவிற்கு மேம்பட்ட ஸ்கார்பியன் வகை நீர்மூழ்கி கப்பல்கள் வழங்கியுள்ளதால் இந்தியாவின் கடற்படை சக்தி வலுப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டு நாடுகளும் சீராக கூட்டு பயிற்சிகளை நடத்துகிறார்கள். அதிலே சக்தி என்ற பயிற்சி தொடர் முக்கியமானது. இரண்டு நாடுகளுமே விண்வெளித்துறை, அணு பாதுகாப்பு மற்றும் ரகசிய தகவல் பரிமாற்றம் போன்ற பல துறைகளில் தங்களுக்குள் ஒத்துழைத்து வருகிறார்கள். இந்தியாவின் பிரான்சுடனான கூட்டணி அதன் பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை பலப்படுத்தவும் வளர்ந்து வரும் பிராந்திய பாதுகாப்பு சவால்களுக்கு எதிராக அதன் இராணுவ திறன்களை மேம்படுத்தவும் உதவுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. BRICS என்பது பிரேசில், RUSSIA, India, China, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளை உள்ளடக்கியது. தனது புவிசார் நிலை மற்றும் இராணுவ நுண்ணறிவை பயன்படுத்தி பாதுகாப்பு ஒத்துழைப்பில் India இதிலே முக்கிய பங்கை வகிக்கிறது. BRICS அமைப்பில் India பயங்கரவாத எதிர்ப்பு, சைபர் பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கான முயற்சிகளையும் செய்கிறது. உறுப்பினர் நாடுகளுக்கு இடையேயான நம்பிக்கை மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்த India பாதுகாப்பு உரையாடல்களை தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறது. முன்னணி ஆயுத இறக்குமதி நாடாகவும் கண்டுபிடிப்புகள் மற்றும் ஏற்றுமதியில் வளர்ந்து வரும் நாடாகவும் உள்ள இந்தியாவின் பாதுகாப்பு துறை BRICS நாடுகளுக்கிடையே கூட்டு திட்டங்களுக்கான வாய்ப்புகளை வழங்குகிறது. India பாதுகாப்பு சவால்களை தீர்க்க பிரிக்ஸை பயன்படுத்திக் கொள்கிறது. India BRICS அமைப்பை உலகளாவிய பாதுகாப்பு விவகாரங்களில் ஒருமித்த குரலாகவும் ஒரு தலைமை கொள்கைகளை எதிர்க்கவும் பன்முக உலக ஒழுங்கை ஊக்குவிக்கவும் பயன்படுத்திக் கொள்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. America வுடனும் RUSSIA வுடனும் India தனது உறவுகளை சீரான முறையில் சமநிலைப்படுத்தியுள்ளது. இரண்டுமே உலகளாவிய சக்திகளாக இருப்பவை. அதே சமயம் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் போர்க்கொள்கைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. RUSSIA வுடன் அதிகம் நீடித்த பாதுகாப்பு மற்றும் ராஜதந்திர உறவு இந்தியாவுக்கு இருக்கிறது, குறிப்பாக ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்பம் குறித்த விவகாரங்களில். அதே போல America வுடனான உறவுகளும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் பொருளாதார வர்த்தகம் ஆகியவற்றால் பலப்படுத்தப்பட்டுள்ளது. India RUSSIA விடம் இருந்து பெறக்கூடிய ஆயுதங்களில் விமானங்கள், விமான பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் கடற்படை உபகரணங்கள் முக்கியமானவை. அதே சமயம் India மற்றும் America வுக்கு இடையிலே logistic exchange of memorandum of agreement மற்றும் communications compatibility and security agreement போன்ற பாதுகாப்பு உடன்படிக்கைகள், தொழில்நுட்ப பரிமாற்றம் ஆகியவற்றின் மூலம் பரஸ்பர உறவுகளை வலுப்படுத்தி வருகிறது. China வின் வளர்ந்து வரும் செல்வாக்கை சரிகட்ட உலகளாவிய சக்தி சமநிலைகளை உபயோகப்படுத்தும் நோக்கத்தோடு இரு தரப்புகளோடு முழுமையாக பொருந்தாமலே India இந்த உறவுகளை கையாளுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.